இன்னைக்கு நம்முடைய கிளாஸ்ல வந்து பாத்தீங்கன்னா B Ed first year second semester, அதுல வந்து பாத்தீங்கன்னா பள்ளி மேலாண்மையும் நிர்வாகமும் இந்த சப்ஜெக்ட்ல நம்ம யூனிட் டூ பார்த்துட்டு இருக்கோம். அந்த யூனிட் டூல இன்னைக்கு நம்ம பார்க்க போற கொஸ்டின் வந்து ஒரு முக்கியமான கொஸ்டின். இந்த கொஸ்டின் வந்து நீங்க கிளாஸை ஒன் டைம் கவனிச்சுட்டு அப்புறம் படிங்க. நீங்க டைரக்டா நான் அனுப்பின நோட்ஸை படிச்சீங்கன்னா இந்த கொஸ்டின் வந்து உங்களுக்கு புரியாது. ஸோ இந்த கிளாஸை நீங்க கவனிச்சுட்டு அடிப்படை விஷயத்தை தெரிஞ்சுட்டு நான் அனுப்புற நோட்ஸை நீங்க எடுத்து படிச்சீங்கன்னா உங்களுக்கு படிக்க ஈஸியா இருக்கும். சரிங்களா? அது என்ன கொஸ்டின் அதை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்முடைய கிளாஸ்ல புதுசா ஜாயின் பண்றதுக்கு நிறைய பேர் கால் பண்றீங்க. நம்முடைய கிளாஸ்ல நீங்க எப்படி ஜாயின் பண்ணணும்னா என்னுடைய mobile number nine one five nine zero eight four two six two இந்த நம்பருக்கு நீங்க கால் பண்ணுங்க. நம்முடைய கிளாஸ்ல நீங்க எப்படி ஜாயின் பண்ணலாம் சொல்லி நான் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்லிடுவேன். ஸோ ஜாயின் பண்ண விருப்பப்படுறவங்க என்னுடைய மொபைல் நம்பருக்கு கால் பண்ணி டீட்டெயிலாக கேட்டு நம்ம கிளாஸ்ல நீங்க ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகே, இன்னைக்கு நம்ம என்ன கொஸ்டின் பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மனித ஆற்றல் தேவை அணுகுமுறை, இந்த கொஸ்டின் தான் பார்க்க போறோம். சரிங்களா? இப்போ லாஸ்ட் கிளாஸ்ல செகண்ட் யூனிட்ல செகண்ட் கொஸ்டின் வந்து லாஸ்ட் கிளாஸ்ல ஒரு கொஸ்டின் பார்த்தோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது வந்து பாத்தீங்கன்னா மனித ஆற்றல் தேவை அணுகுமுறை. நல்லா கவனிச்சுங்க. இதுல வந்து பாருங்க, மனித ஆற்றல் ஃபர்ஸ்ட் மனித ஆற்றல்னா என்னன்னு தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? அதுக்கு பிறகு அந்த டீட்டெயிலாக சொல்றேன். அடிப்படை விஷயத்தை நல்லா கவனிச்சுங்க. இதுல கிட்டத்தட்ட இதோட நன்மை குறைபாடுகள்னு இருக்கு. இந்த அடிப்படை விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா இந்த நன்மை குறைபாடுகள்லாம் நீங்களே ரீட் பண்ணி ஈஸியா படிச்சிடலாம். சரிங்களா? ஃபர்ஸ்ட் பாருங்க, மனித ஆற்றல் அப்படின்னா என்ன? ஒரு மனித ஆற்றல் இல்லாம ஒரு நாட்டோடைய பொருளாதாரம் எக்காரணம் கொண்டு முன்னேற்றம் அடையாது. ஒரு மனிதனுடைய, அதாவது மனித ஆற்றலுடைய அடிப்படையை வச்சுதான் ஒரு நாட்டுடைய பொருளாதாரமே இருக்கு. சரிங்களா? இப்ப பாருங்க, நம்ம கற்காலத்துல இருந்து இன்னைக்கு வரைக்கும் நம்ம இவ்வளவு தூரம் வளர்ச்சி வளர்ச்சி அடைஞ்சிருக்கோம்னா மனித மனித வள ஆற்றலுடைய அவங்களுடைய மனிதனுடைய ஆற்றலுடைய தான் இந்த வளர்ச்சி நம்ம அடைஞ்சிருக்கோம். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ இந்த சாப்பீஸ் எடுத்துக்கோங்க. இதுல வந்து மனித ஆற்றலை கழிச்சிட்டோம்னா வெறும் சுண்ணாம்பு மட்டும் தான் இருக்கும். ஒரு மனித ஆற்றல் சேர்ந்து தான் சாப்பீஸா உருவாகுது. ஒரு டேபிள் எடுத்துக்கோங்க, அதுல இருந்து மனித உழைப்பை கழிச்சிட்டோம்னா, அதாவது மனித ஆற்றலை கழிச்சிட்டோம்னா வெறும் மரத்துண்டுகள் தான் இருக்கும். ஸோ இப்போ தெரியும் உங்களுக்கு, ஒரு பொருளாதார ஒரு நாட்டுடைய பொருளாதார முன்னேற்றத்துக்கு மனித ஆற்றல் எந்த வகையில் முன்னேறமா இருக்கு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். சரிங்களா? Right, okay. இப்போதான் முக்கியமான கட்டத்துக்கு வரோம். இந்த மனித ஆற்றல் வளர்றதற்கு மிகவும் உறுதுணையாக ஆணிவேராக இருப்பது தான் கல்வி. சரிங்களா? மனித ஆற்றல் வளரணும்னா கல்வி தான் அதுக்கு ஆணிவேர். சரிங்களா? அப்ப மனித ஆற்றல் வளர்ச்சிக்கு ஏற்றவாறு கல்வியை திட்டமிடணும். இதுதான் என்னன்னு கேட்டீங்கன்னா மனித ஆற்றல். இப்ப இன்னும் உங்களுக்கு ஈஸியா புரியும்னா இப்ப பாருங்க, எதிர்காலத்துல நமக்கு என்ன தேவைப்படுமோ அதை இன்னைக்கு நம்ம கல்வி முறையில கொண்டு வரணும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா கொரோனா வந்து நம்ம உலகமே ஆட்டி படைச்சிச்சு. அதுக்கு பிறகுதான் அந்த கொரோனா வைரஸ் பற்றின படிப்பு வந்துச்சு, அதோடைய பிரிவுகள் வந்துச்சு, அதுக்கான கண்டுபிடிப்புகள் வந்துச்சு. இதெல்லாம் எதை எதை வச்சு? கல்வியை வச்சு தான் அதுக்கான கண்டுபிடிப்புகள், அதுக்கான தனியாக பாடப்பிரிவு எல்லாம் உருவாக்கப்பட்டுச்சு. அப்போ பாருங்க, எதிர்காலத்தில் ஒரு மனித குலத்துக்கு அழிவு வர்றதுக்கான காரணம் இருந்தாலும் சரி, ஒரு மனித குலத்துக்கு முன்னேற்றத்திற்கான காரணம் இருந்தாலும் சரி, அதை முன்கூட்டியே திட்டமிட்டு அதை கல்வி பிரிவில் கொண்டு வர்றது தான் இந்த மனித ஆற்றல் அணுகுமுறை. ஸோ இந்த மனித ஆற்றல் அணுகுமுறையில் ஆணிவராக இருப்பது கல்வி தான். இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருச்சா? சரிங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ எல்லாரும் சொல்கிறாங்க, சார் எதிர்காலத்தில் வந்து இனி எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மின்சார வாகனமாக மாற்று மாற்றப்படுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. பைக்லேருந்து கார்லேருந்து பஸ்லேருந்து எல்லாமே மின்சார வாகனமாக மாற்றப்படும் எதிர்காலத்தில். ஏன்னா புவி வந்து வெப்பம் வெப்பமடையுது, மாசடையுது. ஸோ அதை தடுப்பதற்காக எதிர்காலத்தில் இந்த எலக்ட்ரிக்கல் வெஹிக்கிள் தான் எதிர்காலத்தில் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ நீங்கள் படிச்சிருப்பீங்க, ஒரு ஒரு ஒன் மந்த்துக்கு முன்னாடி ஒரு படிச்சிருப்பீங்க, பேப்பரில் படிச்சிருப்பீங்க. டாடா ரத்தன் டாடா உங்களுக்கு தெரியும். அவர் ஏழு வருடங்களுக்கு பிறகு மீண்டும் நம்பர் ஒரு நம்பர் ஒன் இடத்தை பிடிச்சார் பிடிச்சிட்டார். சரிங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா நம்பர் ஒன் இடம் மாருதி மோட்டார்ஸாக இருந்துச்சு. இப்போ ஏழு வருஷம் கழிச்சு மீண்டும் வந்து பார்த்தீங்கன்னா ரத்தன் டாடா டாடா மோட்டார்ஸ் வந்து நம்பர் ஒன் இடத்தை பிடிச்சிருச்சு. இந்த நம்பர் ஒன் இடத்தை பிடிக்கிறதுக்கு முக்கியமான காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அவர் வந்து எலக்ட்ரிக்கல் வெஹிக்கிளை கால் தடம் பதிச்சிட்டார். அதாவது மின்சார வாகனத்தில் கால் தடம் பதிச்சிட்டார். அந்த டாடா மோட்டார்ஸ் இன்ட்ரடியூஸ் பண்ண இந்த Tata Nexon, Tata Punch E V vehicle எல்லாமே இன்னைக்கு நம்பர் ஒன் சேல்ஸாக இருக்குது. அதனால் அவருடைய சேல்ஸ் வந்து அதிகமாகி இப்போ அவர் நம்பர் ஒன் இடத்துக்கு வந்து வர ஆரம்பிச்சிட்டார். இப்போ பாருங்க, இதில் இந்த எலக்ட்ரிக்கல் சம்பந்தமான மனித ஆற்றல் தேவைப்படுது. அப்போ அதுக்கான மனித ஆற்றல் எது கொடுப்பாங்க? அப்போ பவர் சம்பந்தமான, எலக்ட்ரிக் சம்பந்தமான யார் யாரெல்லாம் மனித ஆற்றல் இருக்காங்க, யார் யாரெல்லாம் எக்ஸ்பர்ட் இருக்காங்க, அவங்கெல்லாம் அந்த வேலைக்கு சேர்க்குறாங்க. ஸோ அந்த எக்ஸ்பர்ட்லாம் எது மூலமாக வந்தாங்க? கல்வி பிரிவுகள் மூலமாக தான் வந்தாங்க. அப்போ வருங்காலத்தில் பவர் வந்து ஒரு முக்கியமான இடத்தை பிடிக்கும்னு சொல்கிறாங்க. சரிங்களா? அதனால தான் இதே ரத்தன் டாட்டா வந்து டாடா பவர்னு ஒன்று ஆரம்பிச்சார். சோலார் பிளான் மாற்றுறது, அந்த பவர் உற்பத்தி பண்ணுறது, அப்புறம் அந்த பார்த்தீங்கன்னா இப்போ எலக்ட்ரிக்கல் வெஹிக்கிள் வந்து சார்ஜ் பண்ணுறது தான் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதனால் சார்ஜிங் ஸ்டேஷன் எப்படி பெட்ரோல் ஸ்டேஷன்லாம் இருக்கோ அந்த மாதிரி சார்ஜிங்க்கு ஒரு ஸ்டேஷன் வந்து ஆரம்பிக்கணும்னு சொல்லி அதையும் பிளான் பண்ணிட்டு இருக்காரு. இப்போ டாடா பவர் நல்லா ஹை ரேட்டில் போயிட்டு இருக்கு. சரிங்களா? அப்போ பாருங்க, எதிர்காலத்துக்கு என்ன தேவையோ அதுக்கான பிரிவுகள், அதுக்கான மனித ஆற்றல்களை கல்வி பிரிவுகளை கொண்டு வர்றது தான் இந்த மனித ஆற்றல் அணுகுமுறை. சரிங்களா? இப்போ உங்களுக்கு நான் சொல்றப்ப ஈஸியாக புரிஞ்சிருச்சு. இப்போ நான் கொடுத்த நோட்ஸை சென்டென்ஸாக படிக்கிறப்ப தான் உங்களுக்கு கஷ்டமா இருக்கும். அந்த சென்டென்ஸாக படிச்சு நான் உங்களுக்கு சொல்றேன் பாருங்க, ஈஸியாக புரியும். இப்போ பாருங்க, அது முக்கியமான பாயிண்ட் பாருங்க. எந்த ஒரு நாட்டின் கல்வி அமைப்பும், நல்லா கவனிங்க, எந்த ஒரு நாட்டின் கல்வி அமைப்பும் ஆற்றிடும் முக்கியமான பணி என்ன பணின்னு கேட்டீங்கன்னா பாருங்க, எந்த ஒரு நாட்டோட கல்வி அமைப்பும் ஆற்ற முக்கியமான பணி என்னன்னு பாத்தீங்கன்னா பாருங்க, வலிமையான குறிப்பிடத்தக்க துடிப்பான பணி. ஆற்றிடும் பணி என்ன கேட்டீங்கன்னா மனித ஆற்றல் உருவாக்கிடுதல் என்பதாகும். இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும், இதுதான் விஷயம். எந்த ஒரு நாட்டோட கல்வி அமைப்பும் ஆற்றிடும் நல்லா கவனிங்க, வலிமையான குறிப்பிடத்தக்க துடிப்பான பணி எதுன்னு கேட்டீங்கன்னா மனித ஆற்றலை உருவாக்கிடுதல் என்பதாகும். இப்போ உங்களுக்கு அடிப்படை விஷயம் புரிஞ்சிருச்சு. இப்போ நாங்க அந்த இன்ட்ரோடக்ஷன் சொல்றேன் பாருங்க. இன்ட்ரோடக்ஷன் மட்டும் நான் சொல்றேன் பாருங்க. அடுத்து வரதெல்லாம் நீங்க ஈஸி படிக்க ஈஸியா இருக்கும். இந்த இன்ட்ரோடக்ஷன் மட்டும் நீங்க கவனிச்சுக்கோங்க. இப்ப பாருங்க, மனித ஆற்றல் தேவை அணுகுமுறை அல்லது மனித வள மேம்பாட்டு அணுகுமுறை ரெண்டுமே ஒண்ணுதான். கீழே பாருங்க, மனித ஆற்றல் தேவை அணுகுமுறை மனித ஆற்றல் அணுகுமுறை என்றும் அறியப்படுகிறது. ஒன்று ஒண்ணுதான். அது பாருங்க, இது மனித வளத்தை மேம்பாடு அடைய செய்வதோடு தொடர்புடையதாகும். நான் சொன்ன பாத்தீங்களா, மனித வளத்தை வந்து மேம்பாடோடு அடைய செய் மேம்பாடு அடைய செய்வதில் ஒரு முக்கியமான விஷயம் தான் மனித ஆற்றல் அணுகுமுறை. இதுல பாருங்க, எனவே இவ்வணு இவ்வணுகுமுறையின் கவன குனி கவன குவிப்பு, அதாவது முக்கியமான கவன குவிப்பு, முக்கியமான கவனம் எதுன்னு பார்த்தீங்கன்னா, குறிப்பிட்ட நாட்டின் பொருளாதாரத்திற்கு தேவைப்படும் மனித ஆற்றலை முன்கூட்டியே கணித்திடுவதன் சொன்னா பாத்தீங்களா, முன்கூட்டியே கணித்திடுவதன் மீது அமைந்துள்ளது. இப்ப ரெண்டாவது பாருங்க, நீ ஈஸியா புரியும். மனித ஆற்றல் என்பது மாற்றம் அடையக்கூடியது. மனித ஆற்றல் மாற்றம் அடைஞ்சிட்டே இருக்கும். பத்து வருஷத்துக்கு முன்னாடி ஒன்று மனித ஆற்றல் ஒன்று இருந்துச்சு, இன்னைக்கு இருக்க மனித ஆற்றல் ஒன்று வேற. நீ ஃபியூச்சர்ல ஏஐன்னு சொல்றாங்க, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் சொல்றாங்க, நீ அது எப்படி ஒரு சொல்ல முடியாது. அப்ப மனித ஆற்றல் மாற்றம் அடையக்கூடியது. அதான் சொல்றாங்க, மனித ஆற்றல் என்பது மாற்றம் அடையக்கூடியது மற்றும் சமூக, தொழில்நுட்ப மற்றும் பொருளாதார முன்னேற்றத்திற்கு தேவைப்படும் வகையில் மாற்றி அமைக்கக்கூடியதும் ஆகும். பாருங்க, பொருளாதார முன்னேற்றத்துக்கு சமூக முன்னேற்றத்துக்கு தேவைப்படுவது மாற்றி அமைக்கக்கூடியதும் ஆகும் சொல்றாங்க என்று இவ்வணுகுமுறை கூறுகிறது. அது முக்கியமான விஷயம், சொன்ன விஷயம் வரும் பாருங்க. எந்த ஒரு நாட்டின் கல்வி அமைப்பும் ஆற்றிடும் வலிமையான குறிப்பிடத்தக்க மற்றும் துடிப்பான பணி என்னன்னு கேட்டீங்கன்னா மனித ஆற்றலை உருவாக்கிடுதல் என்பதாகும். சரிங்களா? அடுத்தது பாருங்க, நாட்டின் பொருளாதாரத்திற்கு தேவைப்படும் பல்வேறு நிலைகளுக்கான தகுதியுள்ள நபர்களை உருவாக்கி, நான் சொன்னேன் பவர் ஜெனரேஷன் தேவைப்படுது, டாடா மோட்டார்ஸ் சொல்லியிருந்தேன், எக்ஸாம்பிள் சொல்லியிருந்தேன். அப்ப அதுக்கான ஆட்கள் அவர் எடுப்பார். அப்ப அந்த பவர் ஜெனரேஷன் யார் எக்ஸ்பர்ட்டா இருக்காங்க, அந்த அதுக்கான வேலையை எடுப்பார். அப்ப அதுக்கான கல்வி பிரிவு உருவாக்கணும். அதான் சொல்லுங்க, நாட்டின் பொருளாதாரத்திற்கு தேவைப்படும் பல்வேறு நிலைகளுக்கான தகுதியுள்ள நபர்களை உருவாக்கி அளித்திடுதலே கல்வியின் முக்கிய பணி. இதுக்குள்ள தகுதியான ஆள் உருவாக்கிறது தான் கல்வியோட முக்கிய பணின்னு சொல்றாங்க என்ற கருத்தாக்கத்தின் அடிப்படையில் அமைந்ததுதான் இவ்வணுகுமுறை. அடுத்து முக்கியமான விஷயம் ஹைலைட் பண்ணி காட்டுக்க பாருங்க. மனித ஆற்றல் தேவை அணுகுமுறை என்பது பொதுவாக தேவைப்படும் மனித ஆற்றல் மற்றும் அதனை உருவாக்கிட தேவைப்படும் பல்வேறு வகையான பாடப்பிரிவுகள். நான் சொன்ன விஷயம் வந்து பார்த்தீங்களா, பாடப்பிரிவுகள் மற்றும் கல்வி நிலைகள் குறித்து மதிப்பிடுதல் ஆகும். அடுத்து ஒரு ஹெட்டிங் பாருங்க, மனித ஆற்றலை திட்டமிடும் அணுகுமுறையை பயன்படுத்துதல் என்பது பின்வரும் காரணிகளை பொறுத்து அமையும். மனித ஆற்றல் வந்து எந்த காரணிகளை பொறுத்து மனித ஆற்றலை அணுகுமுறை ஏற்படுதுன்னு சொல்றாங்க. அதுல கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா உங்களுக்கு அஞ்சு பாயிண்ட் இருக்கு. முதல் பாயிண்ட் பாருங்க, தற்போது உள்ள கல்வி அமைப்பு, வேலைவாய்ப்பு நிலை ஆகியவற்றை பகுப்பாய்வு செய்து மதிப்பிடுதல். தற்போது கல்வி அமைப்பு எப்படி இருக்கு, எதிர்காலத்துல வேலைவாய்ப்பு எப்படி இருக்கும், அதுக்கேற்ற மாதிரி மனித ஆற்றலை உருவாக்குறது. செகண்ட் பாயிண்ட் பாருங்க, பொருளாதாரத்திற்கு தேவைப்படும் மனித ஆற்றல் அடிப்படையில் கல்வி அமைப்பை திட்டமிடல். பொருளாதார முன்னேற்றத்துக்கு தேவைப்படுற கல்வி அமைப்பை திட்டமிடல்னு சொல்றாங்க. மூணாவது பாருங்க, குறைந்த அளவே கிடைத்திடும் வளங்களை பாருங்க, குறைந்த அளவே கிடைத்திடும் வளங்களை வளங்களை வந்து உகந்த முறையில் பயன்படுத்தி வேலைவாய்ப்பு அளிக்கும் துறைகளின் தேவையை நிறைவு செய்ய முயற்சிப்பதோடு வேலையின்மையால் ஏற்படும் வள வீணடிப்பை தவிர்க்க முயற்சித்தல். சரிங்களா? அடுத்து ஃபோர்த் பாயிண்ட் பாருங்க, கல்வி நிறுவனங்களில் சேர்வோரின் எண்ணிக்கை, தற்போதுள்ள ஆசிரியர்களின் எண்ணிக்கை மற்றும் அவர்களது தகுதிகள், ஆசிரியர் கல்வி நிறுவனங்களில் சேர்வோரின் எண்ணிக்கை போன்றவற்றோடு தற்போதுள்ள கல்வி நிறுவன கட்டிடங்கள், அவற்றிலுள்ள கல்வி சாதனங்கள், எத்தனை மாணவர்கள் படிக்கிறாங்க, எத்தனை ஆசிரியர் இருக்காங்க, அவங்களுக்கு போதுமான கட்டிடங்கள் இருக்கா, போதுமான கல்வி வளங்கள் இருக்கா, அதனுடைய கட்டிடங்கள், அவற்றிலுள்ள கல்வி சாதனங்கள் மற்றும் கருவிகள், கட்டமைப்புகள் ஆகியவற்றை மதிப்பிடல். அடுத்து அஞ்சாம் பாயிண்ட் பாருங்க, வேலை அளிப்போர் தமது பணியாளர்கள் பெற்றிருக்க வேண்டும் என்று எதிர்பார்க்கும் தொழில்சார் தகுதிகள், ஒரு வேலை செய்யணும்னா அந்த தொழிலுக்கான தகுதிகள் அவற்றை என்ன இருக்கு ஆகியவற்றின் பயிற்சி நிலைகள் ஆகியவற்றை மதிப்பிடுதல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு பிறகு உங்களுக்கு இந்த நன்மைகள் குறைபாடுகள் கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த அடிப்படை விஷயம் உங்களுக்கு புரிஞ்சிருச்சு. அடுத்து நன்மை குறைபாடுகள் நீங்களே ரீட் பண்ணால் ஈஸியாக புரிஞ்சிடும். சரிங்களா? ஓகே, thank you students. நம்ம அடுத்த கிளாஸில் பார்ப்போம்.